மேல் விசாரம் இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கிறாங்க, அதனால் அவங்க பிரச்சனை பண்ணுவாங்க, அனுமதிக்க மாட்டீங்க, சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன் சார், இப்போ ராணிப்பேட்டை, வாலாஜா இதெல்லாம் இந்துக்கள் மெஜாரிட்டியாக இருக்கிற பகுதி. அங்கே வந்து தமுமுக, எஸ்டிபிஐ எல்லாம் வந்து பாபர் மசூதி கெட்டுவோன்ட்டு இந்த டிசம்பர் 6க்கு ஒரு கூட்டம் நடத்தினாங்க. இப்போ நாங்கள் என்ன சொன்னோன்னா, அமைதியாக இருக்கிற ஒரு இடம் ராணிப்பேட்டை, வாலாஜா, இந்துக்கள் மெஜாரிட்டியாக இருக்கிறாங்க. அங்கே வந்து பாபர் மசூதி கட்டிக்கோன்னு பிரச்சனை பண்ணக்கூடாது. அதனால் அப்படி பண்ணுனா நாங்கள் வந்து பாரத் மாதா கி ஜெயன்னு கோஷம் போடுவோம்னு. அப்போ என்ன பண்ணீங்க? அவங்கள தடுக்கலை, அப்பவும் எங்களை தான் வீட்டு சிறை வச்சிங்க. ஸோ அவங்க தப்பு செஞ்சாலும் நாங்கள் தான் அரெஸ்ட்டு, அவங்க அது ஏங்க தப்பு செய்கிறாங்கன்னு கேள்வி கேட்டாலும் அதுக்கும் நாங்கள் தான் அரெஸ்ட்டு. மொத்தத்தில் நாங்கள் மட்டும்தான் வந்து பிஜேபியில் இருக்கிறதுனால பாவப்பட்ட ஜீவன் தொடர்ந்து எங்களையே அரெஸ்ட் பண்ணிட்டு இருப்பீங்கன்னா இது எந்த விதத்தில் சார் நியாயம்? ஏதாவது ஒரு நியாயம் இருக்கா? எங்களை போன வாட்டி நவம்பர் 29க்கு 100 பேருக்கு மேலே அடிக்க வந்தாங்க. நீங்கள் பார்த்தீங்க, போலீஸே அசிங்க அசிங்கமாக கேட்டாங்க, வீடியோ இருக்குது. ரோடை மறியல் பண்ணி உக்காந்தாங்க, வீடியோ இருக்குது, நீங்கள் தான் இருந்தீங்க. இவ்வளோ செஞ்சவங்களுக்கு நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த எங்கள் மீது தான் மறுபடியும் ஒரு எஃப்ஐஆர் போடுறீங்களே தவிர, இவ்வளோ அராஜகத்தை பண்ணி காவல்துறையை பணி செய்ய விடாமல் தடுத்து அதிகாரிகளை அசிங்கமாக திட்டி ரோடை மறியல் பண்ண அவங்க மேலே என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஒரு ஆளை கைது செஞ்சிருப்பீங்களா?
இல்லை, இப்போ இன்னைக்கு இருக்கிற இஷ்யூஸ் மட்டும் பேசலாம் சார். இப்போ இல்லை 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 அது வந்து நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் இல்லை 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 ஒரு இல்லை இல்லை இப்போ இல்லை அந்த இல்லை இல்லை அந்த இல்லை
இல்லை சார், நான் கேட்கறது நியாயமா இல்லையா? இல்லை நான் ஏதாவது பொய் சொல்கிறேன்னா, இல்லை காவல்துறை அதிகாரிகள் மேலே ஏதாவது நான் தவறாக கண்ணிய குறைவு எதுவும் பேசிட்டேன்னா? நான் நியாயத்தை கேட்குறேன். அப்போ எல்லாம் அவன் தப்பு செஞ்சாலும் எங்களை கைது செய்வீங்க, நாங்கள் நியாயம் கேட்டாலும் எங்களை கைது செய்வீங்க.
இல்லை இல்லை இப்போ இருக்கு இல்லை இல்லை இப்போ
இதில் என்னதான் சார் தொடர்ந்து இப்படியே பண்ணீங்கன்னா அப்போ பிஜேபி இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை பெறுவதற்கோ இஸ்லாமிய மக்களிடத்துல பிரதமருடைய நலத்திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கிறதோ வேணான்னு முடிவு பண்ணிட்டீங்களா தமிழ்நாடு அரசும் காவல்துறையும்?
இது இப்போ வாதத்தை இங்கே வாதம் வந்து அது கிடையாது
என்ன நான் சார், இது வாதம் இல்லைங்க, உரிமை சார். எனக்கு ஒரு ரைட்ஸ் இருக்கா இல்லையா?
சார் உங்களுக்கு உரிமை இருக்கு
ஜனநாயகத்தில் ஒரு மேல் விசாரம் என்பது பாகிஸ்தானில் கிடையாது, அது இந்த பாரதத்தில் தமிழ்நாட்டில் இருக்கு.
சார். நான் சிம்பிளாக சொல்கிறேன் சார்.
பாதுகாக்கப்பட்ட பகுதியா அது, இல்லை தடை செய்யப்பட்ட பகுதியா?
சார் நீங்கள் கொஞ்சம் மைக் போட்டு பேசிட்டு இருக்கீங்க சார். இப்போ அங்கே போனால் எங்களுக்கு லாண்ட் ஆர்டர் இஷ்யூ வரும்னு ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்குது சார். அதை பேஸ் பண்ணி உங்களை டீடைன் பண்ணுறோம் சார்.
இல்லை சார், நாங்கள்
அதுக்கு தான்
நீங்கள் போகிறதெல்லாம்
போகிறதா இல்லையான்றதை முடிவு பண்ணுறேன், சரியா? நாங்கள் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் ஏன் இல்லை சார்,
அதுதான் சார், அதை ஒரே இன்ஃபர்மேஷன். டீடென்ஷனுக்கு போலீஸ் டீடைன் பண்ணுறவங்கள அதுக்கு கோஆப்ரேட் பண்ணுங்க சார்.
இல்லை சார், இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, நாங்கள் போகணுமா இல்லையான்னு முடிவு பண்ணாமல் நீங்கள் எப்படி என்ன வற்புறுத்துவீங்களா?
சார் வாங்க, கொஞ்சம் வாங்க சார். சார் நீங்கள் அங்கே தான் போகிறீங்கன்னு எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் இருக்குது சார்.
அங்கே அட உங்களுக்கு இன்ஃபர்மேஷன், நான் போகலைன்னா என்ன பண்ணுவீங்க?
நீங்கள்
அப்பயும் கைது செய்வீங்களா? என்னங்க வீம்புக்கு பேசுறீங்க? நீங்க சொல்றீங்க
வீம்புக்கெல்லாம் பேசல,
இல்லை இல்லை சார், நீங்கள் போகிறதுனால தான் எங்களுக்கு
சார், நீங்க சொல்றீங்க அங்க போனா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை கெடும், இஸ்லாமியர்கள் அங்க அடிப்படைவாதிகள் பிரச்சனை பண்ணுவாங்கன்றீங்க.
நான் வீம்புக்கு பேசலை, நாங்கள் வீம்புக்கு பேச மாட்டோம் சார்.
நான் போகலன்னு இல்லைங்க, நான் போகலன்னு சொன்னா அப்பயும் கைது செய்வீங்களா?
நீங்க பேசிட்டே இருந்தீங்கன்னா பேசிட்டே இருங்க சார். சார்
இல்லை நான் கேட்கறது
தலைவர் வாங்க.
நாங்க சொல்றதே கேட்க மாட்டீங்க, நீங்களே பேசிட்டே இருந்தீங்கன்னா
நீங்களே பேசிட்டு
இல்லை சார்,
பேசிட்டே இருங்க சார்.
நாங்கள் பேசுறதே கேட்க மாட்டேன்றீங்களா
இல்லைங்க, இன்னைக்கு நான் போகலைங்க அப்பயும் கைது செய்வீங்களா? அப்போ அட உங்களுக்கு தகவல் இருக்கு, நான் போகலன்ற அப்பயும் கைது செய்வீங்களா?
நீங்க போறதா எங்களுக்கு தகவல் இருக்கு, நாங்க உங்களை டீடைன் பண்றோம், அவ்வளவுதான். எங்க தகவலை பேஸ் பண்ணி தான் சார் நாங்க வேலை செய்ய முடியும்.
இல்லைங்க, நான் போகலன்றேங்க.
சார்? நீங்கள் அதுக்கு தானே இப்போ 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 இந்த வழி.
ஏங்க நாங்க போகலைங்க, ஆற்காட்டில் துர்கா பவன்ல ஹோட்டல்ல நான் டிஃபன் பண்ண போறேன், இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை?